கழுத்திலே கேன்சர் கட்டி இன்று இரவே அந்த ஆபரேஷன் பண்ணணும், அந்த அறுவை சிகிச்சை செய்தால்தான் நீங்கள் உயிர் வாழ்வீர்கள், அதனால் உடனே இரவு உங்களுக்கு அறுவை சிகிச்சை உண்டு என்று மருத்துவர் சொன்ன நேரத்தில் இந்த அறுவை சிகிச்சையை நாளைக்கு வைத்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன், அந்த புத்தகத்தை படித்து விடுகிறேன், முடித்து விடுகிறேன், நீங்கள் அறுவை சிகிச்சை செய்தாலும் கூட செய்த செய்கின்ற போது ஒருவேளை நான் இறந்து விட்டாலும் கூட இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து விட்டேன் என்கின்ற மன நிம்மதியோடு சாவேன் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. மரணத்திலும் புத்தகத்தை தழுவி கொண்டிருந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இவர்களெல்லாம் யார்? நீ வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்று சொன்னால் படிப்புதான் உனக்கு வாழ்க்கை என்று சொன்னவர் அண்ணா அப்துல் அப்துல் கலாம். எனவே இப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் வாழ்ந்ததற்கு காரணம் அவர்கள் படித்தது, அவர்கள் படித்த வரலாறு தான். எனவே அந்த அடிப்படையிலே இன்னொன்று நான் சொல்ல வேண்டும் சொன்னால், உங்க நம்ம ஊருக்கு பக்கத்தூர் தான் மருவத்தூர். எங்க இருக்கு யாருக்கா தெரியுமா? மருவத்தூர் அங்க சொந்தம் இருக்கா உங்களுக்கு? மருவத்தூர்ல மெயின் ரோட்ல அசோகன் ஒருத்தர் இருந்தார். அவரு சைக்கிள் கடை வச்சிருந்தார். அவருடைய பையன் குலோத்துங்கன்னு ஒருத்தர், அவரு பொன்பரப்பு பள்ளியில் தான் படிச்சார். அரசு பள்ளி தான். பொன்பரப்பு பள்ளியில பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில அவர் பெரிய பிரில்லியன்ட்லாம் கிடையாது, நம்மள மாதிரி ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்றாரு. அதன் பிறகு அக்ரி படிக்கிறார், வேளாண்மை கல்லூரியில படிக்கிறார் லால்குடியில. அதன் பிறகு எம்பிஏ படிக்கிறாரு. அதன் பிறகு ஃபர்ஸ்ட் குரூப் எழுதுறாரு. முதல் முறை இல்லை, இரண்டாவது முறை வெற்றி பெறுகிறாரு. இன்றைக்கு அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருந்து கொண்டிருக்கிறார் குலோத்துங்கன் என்று சொல்லக்கூடிய ஐஏஎஸ். உங்களை மாதிரி பள்ளிக்கூடம் தான், சாதாரண ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்ததுதான், அரசு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்ததுதான். அப்படி அந்த சாதாரண கிராமத்திலே உங்களுக்கு தண்ணி வசதி பக்கத்துல வெள்ளாறு ஓடுது. அங்க பாத்தீங்கன்னா முன்னூறு அடியில தண்ணி, முந்திரி காடு. அந்த பொட்டல் காட்டிலே பிறந்து வளர்ந்து இன்றைக்கு பாண்டிச்சேரி மாநிலத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருக்கின்ற போது ஏன் உங்களில் ஒருவர் அது போல உங்களை நீங்கள் வரக்கூடாது? ஒரு முயற்சி பண்ணி பாருங்க. சகோதரிகளுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு செய்தி. திண்டுக்கல் மாவட்டத்திலே அம்பிகா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி.